ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Vijayakanth தலைமையிலான தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து மிரட்டல்கள் வந்து தேமுதிகவுக்கு வருதாம். அது மட்டும் இல்லாம சென்னையில் நரேந்திர Modi கலந்து கொண்ட விழாவில் இருந்த தேமுதிக தலைவர் Vijayakanth ஓட படம் மற்றும் கட்டவுட்டுகள் அகற்றப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்ப்போம். சென்னையில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்துல வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது பத்தி ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துச்சாம். இதுல வந்து தேமுதிகவில் உள்ள ஏழு மாவட்ட செயலாளர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க கூடாது, டிடிவி தினகரன் அல்லது திமுக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களாம். ஆனா தேமுதிக தலைமை வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதனால அதிருப்தியான மூணு மாவட்ட செயலாளர்கள் வந்து கூட்டத்துல இருந்து எந்திரிச்சு வெளியே சென்றுட்டாங்களாம். இதனால மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கிட்ட தேமுதிக தலைமை வந்து சில நிபந்தனைகளை வச்சாங்களாம். அதுல என்ன அப்படின்னா, நாங்க வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு தொகுதி கேட்கிறோமோ அதை வந்து எங்களுக்கு ஒதுக்கணும், அது மட்டும் இல்லாம வருகின்ற இடை இடைத்தேர்தலையும் நாங்க கேட்கிற தொகுதியை வந்து எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். பியூஷ் கோயல் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் நாம செய்யலாம், முதல்ல நீங்க Modi கலந்துக்கிற விழால வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா Vijayakanth வந்து கடைசி நேரத்துல அந்த விழால கலந்து கொள்ளையாம். அதனாலதான் வந்து அந்த விழாவில இருந்த Vijayakanth ஓட படங்கள் மற்றும் கட்டவுட்டுகள் வந்து அகற்றப்பட்டுச்சாம். அதே போல இந்த விழாவில Vijayakanth எதற்காக கலந்து கொள்ளல அப்படின்னு அதிமுக தலைமை கிட்ட பிரதமர் Modi வந்து கேட்டாங்களாம். அதற்கு வந்து அவங்க முழு காரணம் தெரியல அப்படின்னு சொன்னாங்களாம். அதன் பிறகு பிரதமர் Modi என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க அமைதியா இருங்க, Vijayakanth தானாக வந்து உங்களோட கூட்டணியில சேருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதன் பிறகுதான் தேமுதிக தலைமைக்கு வந்து மிரட்டல் வந்துச்சாம். அது என்ன அப்படின்னா, Vijayakanth ஓட நெருங்கிய உறவினர் ஒருவரோட எம்பிபிஎஸ் காலேஜ் வந்து புதுச்சேரியில இருக்காம். அதனோட உரிய ஆவணங்கள் வந்து டெல்லியில தான் இருக்காம். அதோட ஆவணங்கள் எல்லாம் தற்போது சரிபார்க்கப்படுகிறது. அதுல எதுவும் சிக்கல்கள் இருந்தா அந்த அந்த கல்லூரி வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்லி தேமுதிக தலைமைக்கு வந்து மிரட்டல் வந்துச்சாம். இதனால தேமுதிக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதிமுக கூட நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த தகவல் தான் தற்போது சமீபத்தில் வந்து வெளிவந்திருக்கு. டெல்லியிலிருந்து மிரட்டப்படுவதால் தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.